Hello friends, welcome to Kowsalya's Home Remedies Tamil channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவுமே தித்திப்பான butterscotch ice cream வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பண்ண போகிற இந்த butterscotch ice cream கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் இருக்குங்க. பொதுவாக ஐஸ்கிரீம்னு பார்த்தீங்கன்னா பீட்டர் வச்சு பீட் பண்ணி தான் ice cream செய்வாங்கங்க. ஆனால் நான் செய்கிற இந்த ice cream வந்து பீட்டர் வச்சு செய்கிறது இல்லைங்க. நான் வந்து மிக்சி வச்சு இந்த ice cream செய்ய போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இந்த butterscotch ice cream பண்ணுறதுக்கு அரை லிட்டர் கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. நம்ம எப்பவுமே வீட்டில் பால் காய்ச்சுற மாதிரி அதிக ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பாலை காய்ச்சிக்கலாம். பால் நல்லா பொங்கி வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்துக்கலாங்க. அதை வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணியில் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறாங்க. ரொம்ப சூடாவோ இல்லை ரொம்ப கூலிங்காவோ சேர்த்த வேணாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை கரைக்கும் போது கெட்டிப்படாமல் கட்டிகள் எதுவும் வராத மாதிரி கரைக்கணுங்க. நீங்கள் ரொம்பவுமே சூடாக சேர்த்துட்டிங்கன்னா அது வந்து கெட்டிப்பட்டுரும். நம்ம ரொம்பவுமே கூலிங்காக சேர்த்தனா அது கட்டிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வார்ம் வாட்டர் வீட்டில் வந்து சாதாரணமாக நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சுட்டு போனீங்களா, அதில் ஒரு டம்ளர் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா கரைச்சாச்சுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சாச்சு. இதுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக நம்ம வச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் இது நம்ம வந்து பால் கூட சேர்க்க போகிறோங்க. அதனால இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வரைக்கும் பாலை வந்து நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. அது பார்த்தீங்கன்னா சைட்லலாம் நம்மளுக்கு அந்த ஆடை வரும். ஆடை வரும்போது அதெல்லாம் எடுத்து விட்டு அப்படியே கலரிட்டே இருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பாலை ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து கலரி விட்டுட்டே இருங்க. பாலை நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் கலவையை சேர்த்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் கலவையை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கலவையை கலந்ததுக்கப்புறம் நம்ம கைவிடாமல் ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வரைக்கும் கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. கலரி விட்டுட்டே இருக்கும்போது தான் நம்மளுக்கு கட்டி பிடிக்காமல் நல்லா ஒரு கெட்டியான கலவையாக நம்மளுக்கு கிடைக்கும். அடுப்பை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மீடியம் ஃப்ளேமில் இல்லைனா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் கலரிட்டே இருங்க. டூ டு த்ரீ மினிட்ஸ் கலந்ததுக்கப்புறம் நான் ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஃபுட் கலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் நான் ப்ரிப்பேர் பண்ணலைங்க. நான் கடையில் கேசரி பவுடர் எல்லோ கலரில் வாங்கி தான் இன்றைக்கி கலந்துக்க போகிறேன். எல்லோ கலர் கேசரி பவுடரை கொஞ்சம் தண்ணி விட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து சேர்த்துக்க போகிறேங்க இந்த பாலோட. இப்போ பாருங்கள், இந்த ஸ்பூனில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தான் ஃபுட் கலர் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த பால் கூட நல்லா கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இது முற்றிலும் ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கலந்துக்கலாம். உங்களுக்கு த பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து கலந்துக்க வேணாங்க. ஃபுட் கலர் சேர்த்ததுக்கப்புறம் டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டாச்சுங்க. கொதிக்க விடும்போது பார்த்தீங்கன்னா சைடில் ஆடையெல்லாம் இப்படி ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஆடையில நம்ம எடுத்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த கன்சிஸ்டன்சிக்கு இந்த கலவை வந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த கலவையை நம்ம ஆற விட்டுறலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறமும் பாருங்கள் அந்த கன்சிஸ்டன்சி அப்படியே இருக்குது. எந்த ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகிருக்குங்க. கட்டிகள் இருந்தாலும் பரவாயில்லைங்க. அடுத்து நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கும் போது அந்த கட்டிகள் எல்லாமே கரைஞ்சிருங்க.
இப்போ நம்ம butterscotch ice cream செய்யறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேங்க. நாலு பொருள் மொத்தம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல பண்ணின அந்த பால் கலவையை எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சுகருங்க. சுகர் வந்து கால் கப் எடுத்துருக்கேங்க. அடுத்து நான் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த ஃப்ரெஷ் க்ரீம் பார்த்தீங்கன்னா நான் கடையில் வாங்கலைங்க, வீட்லேயே பண்ண ஃப்ரெஷ் க்ரீமுங்க. இது பார்த்தீங்கன்னா பாலாடையிலேருந்து நான் வந்து தயாரிச்சிருக்கேன். சேகரித்து வச்ச பாலாடையை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கோல்டு வாட்டர் ஊற்றி நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் கிடச்சிருங்க. அடுத்து நான் வெண்ணிலா எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. வெண்ணிலா எசன்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான் வருங்க. கடையில் மினிமம் டுவெண்ட்டி டு தேர்ட்டி ருபீஸாக கிடைக்கிது. இப்போ நம்ம இந்த பொருட்களை எல்லாம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் செஞ்சு வச்சுருந்த பால் கலவையை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. அடுத்தது கால் கப் சர்க்கரையை சேர்த்துக்கிறேங்க. அடுத்தது நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேங்க. இந்த ஃப்ரெஷ் க்ரீம் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணிலா எசன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளையும் நார்மலாக கிடைக்கிது. அவ்வளோதாங்க. இந்த நாலு பொருளையும் மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நம்மளுக்கு நல்ல ஒரு கலவையாக வந்திருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இந்த கலவையை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேர்த்துக்கணுங்க. ஏர்டைட் கண்டெய்னரில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சிடணுங்க. ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருங்க. ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம இதை எடுத்துடலாம் வெளியில். உங்களுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் வீட்டில் செய்கிறதுக்கு முடியல அப்படின்னா நீங்கள் கடைகளில் வாங்கி கூட இங்கே பயன்படுத்திக்கலாங்க. அடுத்து நம்ம பட்டர்ஸ்காட்ச் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல கேரமல் ரெடி பண்ணணுங்க. அதுக்கு நான் முதல்ல கால் கப் சுகர் சேர்த்துருக்கேங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இதில் ஒரு துளி தண்ணி கூட சேர்க்கக்கூடாதுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சர்க்கரையை கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க. சர்க்கரை பார்த்தீங்கன்னா தானாகவே கரையும். கொஞ்சம் நேரத்தில் தானாகவே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நம்மளுக்கு சுருண்டு வரும். நம்ம வந்து கைவிடாமல் கலரிட்டே இருந்தோம்னா அது நல்லா நம்மளுக்கு மெல்ட் ஆகி நல்லா ஒரு தேன் கலரில் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை நம்மளுக்கு கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கரைய ஆரம்பிக்கும் போது நம்ம கைவிடாமல் கலரிட்டே இருக்கணுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நம்ம க கலராமல் விட்டுட்டோம்னா ஒரு பக்கம் வந்து டார்க்காகவும் ஒரு பக்கம் வந்து லைட் கலராகவும் இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து கலராமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு நம்ம அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு விட்டிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் வந்து மாறி போயிருங்க. நம்ம கைவிடாமல் மீடியம் ஃப்ளேமில் கலரிட்டே இருந்தோம்னா தான் நம்மளுக்கு அந்த இனிப்பு சுவை இருக்குங்க. நீங்கள் லைட்டாக வந்து கரையை விட்டுட்டாலும் அந்த சுவை வந்து மாறிடுங்க. அதனால நம்ம எப்பவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுட்டு கேரமலை ரெடி பண்ணுங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை வந்து முழுமையாக கரைஞ்சிருச்சு. இதில் வந்து பத்து கிராம் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது butterscotch ice cream, அதனால இதில் நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கணும். பட்டர் சேர்த்ததுக்கப்புறம் பட்டரை அந்த கேரமல் கூடயே நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது லைட்டாக கரைய ஆரம்பிக்கும். பட்டர் இந்த கேரமல் கூட சேர்ந்து நல்லா கரையிற வரைக்கும் நீங்கள் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே கரைய விடுங்க. இது கூடவே கொஞ்சம் முந்திரி சேர்த்துருக்கேன். இந்த முந்திரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கூட போடலாம். நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேங்க. ஏன்னா கம்மியான அளவில் தான் நான் வந்து ice cream பண்ணுறேன். அதனால் எனக்கு பட்டர்ஸ்காட்ச் கம்மியாக இருந்தாவே போதுங்க. ஸோ உங்களுக்கு தேவை அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிகமாக முந்திரி சேர்த்துக்கலாம், அதிகமாக சுகர் சேர்த்துக்கிட்டு கூட நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பட்டர்ஸ்காட்ச் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பிளேட்டில் பட்டர் தடவி அதில் வந்து இந்த பட்டர்ஸ்காட்சை வந்து ஊற்றிட்டேங்க. ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆற விட்டுருங்க.
இதுவே நீங்கள் பட்டர் சீட் இருந்தால் பட்டர் சீட்டில் கூட நீங்கள் வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் பட்டர் சீட் என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து ஒரு பிளேட்டில் வெண்ணெயை தடவி அதில் வந்து இந்த பட்டர்ஸ்காட்சை வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்தால் அது நல்லா அது வந்து ஒட்டாமல் நம்ம எடுத்தோன்னையும் இந்த மாதிரி வந்துருங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக வந்து நம்ம உடைக்கணும். நான் இந்த பட்டர்ஸ்காட்சை சின்ன சின்ன பீசஸாக வந்து நுணுக்கிறதுக்கு என்ன பண்ணேன்னா, சேம் பிளேட்லேயே பட்டர்ஸ்காட்சை எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு மேலே ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் போட்டு நான் வந்து இடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சின்ன உரல் இருந்துச்சுன்னா அந்த உரல் எடுத்துகிட்டு நீங்கள் லைட்டாக நீங்கள் வந்து உடச்சிங்கன்னா அது நல்லா சின்ன சின்ன பீஸாக உடஞ்சிடுங்க. பாருங்கள், நம்மளுக்கு எப்படி நம்ம வந்து எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி சின்ன சின்ன பீசஸாக உடஞ்சி வந்திருக்குது. நீங்கள் இந்த உரல் வந்து இல்லைங்கன்னா வீட்டில் வந்து பூரிக்கட்டை இருந்தால் கூட அதை வச்சு கூட நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து க உடச்சிக்கலாம். நீங்கள் ரொம்பவுமே ஃபைன் பவுடராக நுணுக்கிடக்கூடாதுங்க, ஓரளவுக்கு பீசஸ் இருக்கிற மாதிரி நீங்கள் உடச்சி எடுத்துக்கணும். நான் உடச்ச அந்த பட்டர்ஸ்காட்சை வந்து ஒரு டப்பாவில் மாற்றிக்கிட்டேங்க. அந்த டப்பா வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, வேணுங்கிறத யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி நான் ஃப்ரிட்ஜில் கேரி பண்ணிக்குவேங்க. அடுத்து நான் நெக்ஸ்ட் ice cream பண்ணும்போது சேம் அதே பட்டர் ஸ்காட்சை நான் வந்து யூஸ் பண்ணிப்பேங்க. அடுத்து என்ன பண்ணணும்னா, ரெண்டு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்த ஐஸ்கிரீமை வெளியில் எடுத்துடுங்க. வெளியில் எடுத்ததுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விடும்போது அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஐஸ் கட்டி வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அதெல்லாமே நம்ம வந்து நல்லா கலரி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் அந்த கலவையை மாற்றிக்கணுங்க. மாற்றிட்டு நல்லா வந்து நம்ம பிளெண்ட் பண்ணணும். மிக்சியில் வந்து நல்லா அடிச்சிட்டோன்னா ஏதாவது சின்ன சின்ன கட்டி இருந்தாலும் அதில் வந்து கரைஞ்சிருங்க. நம்மளுக்கு ice cream பார்த்தீங்கன்னா க்ரீமியான ஸ்ட்ரக்சர்லேயும் கிடைக்குங்க. மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வச்சுருந்த டப்பாலேயே இதை சேர்த்துக்கோங்க. ஐஸ்கிரீமை டப்பாவில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பட்டர் ஸ்காட்சை இது மேலே கொஞ்சம் போல் தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இது போல் தூவி விடுங்க. பட்டர் ஸ்காட்சை ice cream மேலே நல்லா தூவி விட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு ஃபாயில் சீட்டு இல்லைன்னா பட்டர் சீட் இருந்துச்சுன்னா அதை வந்து இந்த டப்பா மேலே கவர் பண்ணி நீங்கள் மூடி போட்டு மூடி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா பட்டர் சீட்டோ ஃபாயில் சீட்டோ இல்லைங்க. அதனால் நான் நார்மல் கவர் வந்து வீட்டில் இருந்துச்சு, அதை தான் போட்டு மூடியிருக்கேன். மூடிட்டு அதுக்கு மேலே நம்ம மூ டப்பா மூடியை போட்டு மூடிடணுங்க. இந்த சீட் ஏன் நம்ம வந்து ice cream மேலே போட்டு மூடுறோம் அப்படின்னா கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்குங்க. நல்லா க்ரீமி ஸ்ட்ரக்சராக நம்மளுக்கு வந்து ice cream கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த கவர் போட்டு மூடுறோம். அடுத்து ஐஸ்கிரீம் நல்லா மூடினதுக்கப்புறம் எட்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்க. இப்போ பாருங்கள், எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஐஸ்கிரீமும் நல்லா செட் ஆகிருக்குதுங்க. இந்த கவரை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா செட் ஆகி வந்திருக்குது ice cream. கடையில் கிடைக்கிற அதே க்ரீமி ஸ்ட்ரக்சரில் கிடச்சிருக்குதுங்க. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணலாங்க. நல்லா க்ரீமியான butterscotch ice cream சூப்பராக தயாராகிடுச்சுங்க. ஐஸ்கிரீமை ஸ்கூப் பண்ணி எடுக்கிறதுக்கு நான் வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் கரண்டி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சம்மர் டைமில் உங்கள் வீட்டில் இந்த butterscotch ice cream ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு வாரமும் உங்கள் குழந்தைகளோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களோ செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான சுவையில் இருக்குங்க. இந்த கிரீமியான பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீமை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.